Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pooja's world. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் உங்ககிட்ட செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே நான் வந்து கொடுத்துருக்கேன் இதோட ரெசிபி. சரி, இது ஒரு எலாபரேட்டடான ஒரு வீடியோவாக இருக்கட்டும் சொல்லிட்டு ஒரு லாங் ஃபார்மில் கொடுக்குறேன். ஆட்டு மண்ணீரல் ஃப்ரை தான் எப்படி செய்யணும்னு உங்ககிட்ட இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்குமே இந்த டைமில் வந்து தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஹெச்பி கம்மியாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷை வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க. ஹெச்பி வந்து உங்களுக்கு நிறைய வரும். இது வந்து கிடைக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இது கிடைக்கிறதுக்கு வந்து இது வாங்கணுன்னா முன்னாடி நாளே நம்ம வந்து புக் பண்ணி தான் நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ வந்து டிமாண்டாக இருக்குது. இது ஒரே ஒரு மண்ணீரல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 250 ரூபாய் வந்தது எங்கள் வீட்டுக்கிட்ட. ஸோ நான் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெலிசாக ஒரு தோல் மாதிரி இருக்கும். அந்த தோலை வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது சமைக்கும்போது நம்ம வாயில் வந்து அது படும், அது வந்து நல்லா இருக்காது. எந்த அளவுக்கு அந்த தோலை வந்து க்ளீன் பண்ண முடியுமோ அந்த தோலை வந்து நல்லா இந்த மாதிரி பிச்சு, கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நல்லா இந்த மாதிரி பிச்சு எடுத்துடுங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா ஹெச்பி வந்து ரொம்ப கம்மி, பார்டர் லைனில் தான் இருக்குது. சரி, இது ஒரு மந்த்லி ட்வைஸ் எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நான் வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இதுவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டான இருக்கிற லேடிஸ், ஹெச்பி கம்மியாக இருக்க லேடிஸ் வந்து அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடலாம். ஆனால் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் மட்டன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஈரல் அந்த இது எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு மிளகுலாம் போட்டு நல்லா ஒரு பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிடலாம். சுட்டு சாப்பிட்டாலுமே அதுலேயுமே இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. நான் இந்த மாதிரி எல்லா தோலையும் எடுத்து கழுவி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மசாலா அரைக்கிறோம். ரொம்ப மினிமலான மசாலா தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ண வேணாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு. அது என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிடுறேன். அந்த பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த மண்ணீரலில் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி பேஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான மசாலாஸ் வந்து ஆட் பண்ணலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்படி சப்போஸ் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நம்ம நார்மல் ரெட் சில்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுதான் அளவு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை ஹவர் போல் ஊற வச்சு தனியாக வச்சுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வேணான்றதுனால நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணல. ஸோ டோட்டலி ஆப்ஷனல், உங்களோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து மசாலாஸ் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி பாட்டம் கடாயை எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அப்படியே சிம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு தின் பாட்டமாக வச்சோன்னா நம்ம அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நல்லா ஒரு ஹெவி பாட்டம் கடாயாக எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிப்புக்கு நான் வெறும் சோம்பு தான் சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்துட்டோன்னா நமக்கு அந்த வாசனை வந்து போயிடும். அந்த எப்பயுமே நான்வெஜ் செய்யும்போது சோம்பு நம்ம வந்து ஆட் பண்ணுறது வழக்கம். அதனால நான் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். சோம்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எண்ணெயிலே தட்டு போட்டு மூடி மூடி நம்ம வேக வைக்கணும். ஒரு 5-6 நிமிஷம் கழித்து திருப்பியும் அந்த தட்டை திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் வந்து ஃப்ளேமை வந்து மீடியம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த பெரட்டும் போதே தெரியும் உங்களுக்கு அந்த ஹெச்பி எதில் வந்து அயன் கண்டென்ட் நிறைய இருக்கும். அந்த டிஷ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பிளாக் கலராக மாறும். நீங்கள் எப்படி நம்ம கத்திரிக்காயெலாம் நம்ம வந்து வெளியில் வச்சா அதில் வந்து அப்படியே ஒரு மாதிரி பிளாக் கலர் வந்ததில் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது செய்யும் போதும் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஒரு மாதிரி பிளாக் கலரில் வந்து மாறும். நீங்கள் வந்து இது பண்ண வேணாம், நம்ம வந்து அப்படியே வேக வைக்காமல் அப்படியே போட்டிருக்கோமேன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இதை என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வந்து இந்த மாதிரி செய்கிறதும் இருக்குது. நான் அந்த மாதிரி டேரெக்டாக இதிலே போட்டாலே சின்ன சின்ன க்யூப்ஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதனால் நல்லாவே வெந்துடும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸில் வந்து நமக்கு இந்த டிஷ்ஷு வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். உங்களுக்கு அப்படி சப்போஸ் ஏதாவது காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இந்த டைமில் மிளகு கூட ஆட் பண்ணி பெரட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஆட்டு மண்ணீரல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தி. நான் வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's Pooja. எல்லோரும் டேக் கேர் அண்ட் பை. மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.